ஹாய்ங்க, வீக்லி ஃபுல்லாக ஒர்க்குக்கு போயிட்டு அந்த வீக்கெண்டு எப்படா வரும் அப்படின்னு என்ஜாய் பண்ணுறதுக்காகவே நிறைய பேர் இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அண்ட் வெளியில் போகிறது வர்றது இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து நிறைய கண்டதெல்லாம் சாப்பிட்ருப்போம். வெளியில் போகும்போது அதை வாங்கி சாப்பிட்ருப்போம், இதை வாங்கி சாப்பிட்ருப்போம். ஸோ இது எல்லாமே நம்மளோட உடம்புல கழிவாக இருக்கும். இதையும் நம்ம ரெடியூஸ் பண்ணணும் அண்ட் நம்மளோட பாடி ஹீட்டையும் குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜூஸை வீக்கெண்ட் கண்டிப்பாக குடிங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். அண்ட் வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு மெயினான ஒரே ஒரு காய் தான் வெள்ளை பூசணிக்காய். இதை வந்து எப்படி சொல்கிறது, பச்சையாக கூட நிறைய பேர் சாப்பிடுவாங்க. நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், மோர் குழம்பு வச்சு தான் சாப்பிடுவோம். ஸோ மோர் குழம்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் லேட் ப்ராசஸ் மாதிரி இருக்கும். பட் இது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு அந்த வெள்ளை பூசணிக்காவை எடுத்துகிட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி சும்மா ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணிவிட்டு இது கூட ஃப்ளேவருக்கு நம்ம வந்து கொஞ்சமாக இஞ்சி இஞ்சி அப்படின்றது ஒரு ஒரு சின்ன வெங்காய சைஸுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஒரு நாலஞ்சு புதினா இலை, அப்புறம் உங்களோட ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி கொத்தமல்லி இலை, இவ்வளோ தான். இது கூட ஒரு கப் அளவுக்கு கட்டி தயிர் சேர்த்திக்கோங்க. கண்டிப்பாக தயிர் சேர்க்கணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்திக்கலாம், வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் பச்சை மிளகாய் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சுருக்குன்னு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஜீரகம், மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்தி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது எந்த அளவுக்கு அப்படின்றது நம்ம டெய்லியும் குடிக்க முடியல அப்படின்னாலுமே வாரத்தில் ஒரு குடித்தாலே போதும், நம்மளோட பாடி ஹீட் அப்படியே ரெடியூஸ் ஆயிரும். நாள் பூரா சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருக்கோம், நாள் பூரா வேறு ஏதாவது ஒர்க்குக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு பாடி வந்து நல்லாவே ஹீட்டாக இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ரெமெடி இதுதான். இப்போது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சின்ன குழந்தைங்க குடிக்கலாமா பெரியவங்க குடிக்கலாமா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் பூசணிக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிரும். யூஸ்வலாக நம்ம மோர் குடிக்கிறோம், அது கூட இந்த காய் கொஞ்சம் சேர்த்திக்கிறோம். ஃப்ளேவருக்காக புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, இவ்வளோ தான். ரொம்ப சூப்பரான ஒரு ஜூஸ் தான். ஸோ இப்போ ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சக்கையை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. நீங்கள் உங்களோட பாதம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சிக்கோங்க. நல்லா ஹீட்டை வந்து அந்த பாதத்தில் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும். ஸோ அதோட வேஸ்டேஜை தூக்கி போடாமல் காலுக்கு ஒரு ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. உப்போட அளவு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு கிளாஸில் ஊற்றி குடிக்க வேண்டியதான். ரொம்ப சூப்பரான ஒரு மோர் ரெடி ஆயிடுச்சு. இதை ஜூஸாகவும் குடிக்கலாம், மோராகவும் குடிக்கலாம், எப்படி வேணாலும் குடிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.